அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒரு ஐம்பது கேள்விகள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். வாங்க முதல் கேள்வி பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருவினைகளின் பொருள் வேறுபாடு என்னென்னு லாஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்த்தோம். கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான்கிறத பார்த்து முடித்தோம். இந்த வீடியோ பதிவில் இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. முதல் கேள்வி, கண்ணன் நிலையில் பானைகளை என்ன செய்தான்? கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். இதெல்லாம் நீங்கள் சொல்லி பார்த்தாலும் கண்ணன் வனைந்தான், நிலையில் பானைகளை வளைத்த அப்படின்னு வரும். கண்ணன் வளைந்த நிலைகளில் பானையை பானைகளை வனைந்தான் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. அகத்திணை இடையிலான அன்புடைய தலைவன் தலைவி உறவு நிலையை கூறுவது. அன்புடைய தலைவன் இடையிலான தலைவி உறவு உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. இதில் தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அன்புடைய அகத்திணை. இதில் சரியான ஒன்று அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ்னா நம்ம என்ன சொல்லுவோம்? விண்வெளி கதிர்கள் என்பது சரியான ஒன்று. டெர்மினாலஜி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் டெர்மினாலஜி. அதற்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கலைச்சொல் என பொருள்படும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இமெயில். இது என்னன்னு சொல்லுவோம் நம்ம? மின்னஞ்சல் என்பது சரியான விடை. பிழையற்ற தொடரை எழுதுக. செழியன் என்னவன்னு சொல்லுவோம்? செழியன் வந்தான் என்பதுதான் சரி. செழியன் வருவாள், வருகின்றது, வந்தது இதெல்லாம் தவறு. செழியன் வந்தான் என்பது சரியான ஒன்று. வாக்கிய பிழையை நீக்குக. சென்னை என்ற நகரம். இதில் என் நகரம், சென்னை நகரம், சென்னை என்னும் நகரம் என்பதுதான் சரியான விடையாகும். தொல்காப்பியம் கடற்பணத்தை கடற்பயணத்தை என்ற என்ன வழக்கம் என்று கூறுகிறது? இதில் ஒரு முக்கியமான கேள்வி. தொல்காப்பியம் கடற்நீர் பயண கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. ஆறப்போடுதல் தொடர்கூடும் பொருள் தெளிக. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல ஆறப்போடுதல். ஆறப்போடுதல்னா அந்த செயலை செய்வதற்கு தாமதித்தல் என பொருள்படும். சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் சரியான ஒன்று கரை அழுக்கு. இதில் பனி குளிர்னு வந்திருக்கணும். அலை கூப்பிடு தவறு. இது வந்து என்ன ஒன்று இருக்கும்? அலைத்தான்.
கால் உயர் என்பது தவறு. கரை அழுக்கு என்பது பொருத்தமான விடையாகும். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். இதற்குரிய விடைக்கேற்ற வினா என்ன? விருந்தே புதுமை. அப்போ விருந்தே புதுமை என்று கூறியவர் யார் என்பதுதான் சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவர்கள் ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர்கள் கேட்கும் வினா. அப்போ மாணவர்களுக்கு தெரியாது, இது வந்து என்ன வரும்? அறியா வினா என பொருள்படும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். விடைக்கேற்ற வினா என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார், எங்கே இயற்றினார், ஏன் இயற்றினார், எப்போது இயற்றினார், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். அப்போ தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார் என்பதுதான் சரியான வினா ஆகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம் இது நம்ம அடிக்கடி பார்த்தோம், சிங்காரம்னா அழகு என பொருள்படும். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் பசுமரத்து ஆணி போல. இந்த உவமை கூறும் பொருள் தெளிக. இது எளிதில் மனத்தில் பதிதல் என்பதுதான் பசுமரத்து ஆணி போல என்பதன் உவமை கூறும் பொருளாகும். மடை திறந்த வெள்ளம் போல. இந்த உவமை கூறும் பொருள் தெளிக. மடை திறந்த வெள்ளம் எவ்வளவு வரும்? தடையின்றி மிகுதியாக என பொருள்படும். மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து. வினா எழுத்து ஐந்து வகைப்படும். இதில் மொழி முதலிலும் இறுதியிலும் வருவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் ஏ என்பது சரியான விடை. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எவ்வினான்னு பார்த்தீங்கன்னா ஏவல் வினா என்பது சரியான விடை. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா. புத்தகம் உள்ளதா, பருப்பு உள்ளதா, இது மாதிரி உதாரணங்கள் பார்த்துருக்கோம். இது வந்து குழல் வினா ஆகும். பொருத்தமான காலம் அமைத்தல். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதில் நடந்தால், நடக்கிறாள், நடப்பாள், இதுதான் சரியான ஒன்று. இறந்த காலத்தில் நடக்கிறாள், நிகழ்காலத்தில் நடந்தாள், எதிர்காலத்தில் நடப்பாள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இதில் நடந்தால், நடக்கிறாள், நடப்பாள் என்பது சரியான காலம். நிறுத்தல் குறிகள் அறிதல் எது சரியானது? இதில் பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறியில் ஐயா கமா என் பெயர் மா தி கயல் முற்றுப்புள்ளி அது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. இதில் ஐயா இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. நிறுத்தற்குறிகள் அறிதல், இதில் வந்து எது சரியானது? இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாகிய மாமல்லபுரம். ஆப்ஷன் ஏ தான் சரிதான் சரியான ஒன்று. இதில் இது கமா தான், இதே மாதிரி ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி இதெல்லாம் வந்திருக்கு. இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாகிய மாமல்லபுரம். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. பொருத்தமான காலம் அமைத்தல், சரியான தொடரை தேர்ந்தெடு. பாடம் படித்து முடித்தான், எதிர்காலம் என்பது தவறு. பாடம் படித்தான் இறந்த காலம், இது வந்து சரியான ஒன்று. பாடம் படிக்கிறான் எதிர்காலம் தவறு. பாடம் படிப்பான் எதிர்காலம் வந்திருக்கணும், இறந்த காலம் என்பது தவறு. சரியான சொல்லை அறிக. இதில் பார்த்தீங்கன்னா துணர், சீராக, துய்ப்பது, மலர்கள், லயத்துடன் தருதல் இதெல்லாம் தவறு. புலை துளை என்ன பொருள்படும், சொல்லும் பொருளை அதான் வந்து சரியான ஒன்று. சிலம்பு செல்வர் யாரு? நம்ம பார்த்துருக்கோம், மபொசி. ஏர் புதிதா இயற்றியவர் கூப்பாரா. பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. பரிபாடல் அந்த டென்த்தில் ஒரு பாடல் வரும், கீரந்தையார் என்பது சரியான ஒன்று. அப்போது சிலம்பு செல்வர் என போற்றப்படுபவர் ம.பொ. சிவஞானம். ஏர் புதிதா கூப்பா ராசகோபாலன். பூத்தொடுத்தல் மகேஸ்வரி. பரிபாடல் கீரந்தையார். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. பொருத்துக, சரியான விடை தருக. இதில் நெடில் தொடர், குற்றியலுகரம், வன் தொடர், உயிர் தொடர். இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான விடை பார்த்திங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். அழகு, அரசு, மரபு. இதில் வன் தொடரில் ஆடு, காது, காது வராது, இது நெடில் தொடரும். பாக்கு, பத்து, உப்பு, இது வந்து வன் தொடரில் வரும். மென்தொடரில் செய்து, சால்பு, மார்பு, இதுவும் வந்து தவறான ஒன்று. பிழை திருத்துதல் ஒரு ஓர், ஓர் இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். உயிர் எழுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓர் இரவு வந்திருக்கணும், இது ஒரு நாள்னு வந்திருக்கணும். இதில் ஓர் இரவு ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இதில் ஓர். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் சரியான ஒன்று. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் என்பது சரியான விடை. மரத்தின் கிளையில் ஒரு பறவை இருந்தது. காட்டின் நடுவே ஒரு ஆலமரம் இருந்தது.
இதில் வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது, இதுதான் வந்து சரியான ஒன்று. ஓர் ஊரின் நடுவே தாமரை குளம் இருந்தது. இதில் வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது என்பது சரியான விடையாகும். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் நம்ம பார்த்துருக்கோம், உவே சாமிநாதர். செம்மல் என்பதன் பொருள் தருக. செம்மல் இதெல்லாம் வந்து பூவின் தோற்ற நிலை என்ன? விரி பூவின் ஏழு நிலைகளில் செம்மல் என்பது பூ வாடின நிலையாகும். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்டப்ப பயன்பட்ட பொருள்களில் ஒன்று என்னவாகும்? குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்டப்பட்ட பயன்படுத்தப்பட்ட பொருள்களில் ஒன்று மண் துகள் என்பது சரி. நட வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். நடனா நம்ம பார்த்துருக்கோம், நடத்தல் என்பது சரியான விடை. இதில் நட வேர்ச்சொல் கொடுத்து அதனுடைய வினைமுற்று கேட்டிருக்காங்க. நட அப்படிங்கிறது வினைமுற்று நடந்தான் என்பதாகும். காண்க, அதாவது வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கான், இதில் அதுக்கு என்ன வரும்? காணல் என்பது தொழிற்பெயராகும். படித்தான் வேர்ச்சொல் என்ன வரும்? படி என்பது வேர்ச்சொல். இலைக்கு வேறு பெயர் என்ன? இலைக்கு வேறு பெயர் தலை என பொருள்படும். ஒரு பொருள் தரும் பல சொற்களை கண்டறிக. சொல், சொல்லுனா பதம் என்பதையும் குறிக்கும், மொழி என்பதையும் குறிக்கும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கூறியது கூறுக. பறவையிடம் இருப்பது இறகு வராது, இலகு வராது, இலகு, இறகு என்பது சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. மனம், மனம். இதுல மனத்துக்கு என்ன வரும்? உள்ளம். மனம் என்பது வாசனையை குறிக்கும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான இணையை கண்டறிக. குரங்கிடம் இருப்பது வால், மன்னரிடம் இருப்பது வால், பறவையிடம் இருப்பது இறகு. இதில் மன்னரிடம் இருப்பது என்னவா இருக்கணும்? வால் என்பது சரியானது, சரி, தவறான ஒன்றாகும். தவறான இணையை கண்டறிக. சொல்னா கூட்டப்பெயரில் சொற்கள், படம் படங்கள், கை கைகள். இது புல் புற்கள் அப்படின்னு வரும். புட்கள் என்பது தவறு. பிழையற்ற தொடரை காண்க. அவை பறந்து சென்றன, அதுகள் பறந்து சென்றது, அதுகள். இதில் அவை பறந்து சென்றன என்பது பிழையற்ற தொடராகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை அறிக. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன என்பது தான் சரி. இருந்தது, இருந்தது, உப்பும் நெல்லே ஒரே மதிப்புடையதாக இருந்தன, இதுவும் தவறு தான். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக மதிப்புடையனவாக இருந்தன என்பது சரியான ஒன்று. கலை சொல்ல வவல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் என்பது கலந்துரையாடல். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடையாகும். அடுத்தது உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்க. தமிழ்நாட்டின் தேசிய பறவையாக மரகதப்புறா விளங்குகிறது. இப்பறவை மலைக்காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கின்றது. இப்பறவையின் இறக்கைகள் மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். மரகதப்புறா பறப்பதனை விட நிலத்தில் நடப்பதனையே மிகவும் விரும்புகிறது. இப்பறவை விதைகள், பழங்கள், பல்வேறு வகையான தாவரங்களை விரும்பி உண்ணும். இப்பறவை மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் முட்டை மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் காணப்படும். இப்பறவை எளிதாக பழகக்கூடிய வகையில் உள்ளது. இதில் தமிழ்நாட்டின் தேசிய பறவை என்னன்னு பார்த்தோம், மரகதப்புறா. தமிழ்நாட்டின் தேசிய பறவை வாழும் இடங்கள் என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மலைக்காடு, ஈரநிலம்னு பார்த்தோம், மலைக்காடு. இதன் முட்டையின் நிறம் மஞ்சள் கலந்த வெண்மை நிறமுடையதாக உள்ளது. இப்பறவை முட்டையிடும் இடங்கள் மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் இறக்கைகளின் நிறம் என்ன? இப்பறவையோட இறக்கைகளின் நிறம் வந்து மரகத பச்சை நிறத்தில் உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வில் கேட்கப்பட்ட ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். சில பேர் கமெண்ட்ஸில் பார்த்தா இந்த நூற்றி நாற்பத்தேழு நூற்றி ஐம்பது வீடியோ பதிவுகள் பாட்டு வரேன்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து தான் கொடுக்குறோம். இதில் சில தவறுகள் வந்து அதையும் சொல்லியிருக்கீங்க, அதை நான் திருத்திக்கிறேன். அதே மாதிரி இப்போ ஒரு வேர் சொல்லோ, அதே மாதிரி ஒரு ஓர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் ஆகிட்டே தான் வந்திருக்கு. அதனால தான் நான் கேள்வி கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு சொல்லிகிட்டே வரேன். வேறு ஏதாவது உங்களுக்கு இது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் இன்னொரு கொஸ்டினில் இருந்து நம்ம ஒரு ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் நம்ம எக்ஸாம் வரைக்கும் அப்படியே கொண்டு போயிட்டு வரலாம். Thank you, thank you all.